Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி உருளைக்கிழங்கு கேரட்டை வச்சு கட்லெட் செய்தது எப்படி பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு நல்லா ஒரு அஞ்சாறு உருளைக்கிழங்கு, கேரட் ஒரு மூணு கேரட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை ம குழந்தைங்க கொடுக்குறதால பச்சை மிளகா வேணும்னா இப்போ சேர்க்கலனாலும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி புதினாவும் பொடிசாக கட் பண்ணி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றதால கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ப்ரெட் கம் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு சேர்த்து நல்லா எல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கின்னு ஒரு கப்பில் மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருக்கீங்க கட்லெட் வந்து சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம எந்த சைஸ் வேணுமோ எடுத்து சின்னதாக இந்த மாதிரி கட்லெட் மாதிரி செய்துட்டு கையில் தட்டி இந்த மைதா மாவு கச்சிருக்கிற தண்ணியை அதில் வந்து டிப் பண்ணி ப்ரெட் கம் தூளில் இந்த மாதிரி நல்லா மேலே நல்லா ப்ரெட் கம் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சுக்கலாங்க. மைதா மாவு ரொம்ப நேரம் போடக்கூடாது, கொஞ்சம் போட்டு உடனே போட்டு எடுத்து வச்சுட்டு ப்ரெட் கம் தூள் தடவுனோம்னாக்கா ஈஸி, கொஞ்சம் இதுவாக இருக்கும். எனக்கு ரொம்ப மைதா மாவு போட்டோம்னாக்கா குழகுழப்பு வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி கட்லெட் மாதிரி தட்டி மைதா மாவு பண்ணி ப்ரெட் கம்மில் ஃபுல்லாக இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க எல்லாத்தையும் தட்டில். நம்ம எதுவும் பச்சை பட்டாணி, கேரட்டு, எல்லா காய்கறி வேணுமோ எல்லா காய்கறியும் வேக வச்சுக்கிட்டு நம்ம போட்டுக்கிட்டு செய்யலாம். இல்லை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு செய்யலாம். இது மாதிரி எல்லாத்தையும் கட்லெட் செய்ய மாதிரி செய்ய தட்டில் எல்லாத்தையும் எடுத்து வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒன்று ஒன்றா போட்டு ரொம்ப தீ வைக்காமல் சிம்லேயே வச்சு வெந்த பிறகு ஒரு பக்கம் செவந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி எடுத்து மட்டும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க. எண்ணெயில் செய்யலாமல் தோசை தவாலையும் நம்ம செய்யலாம். நான் எண்ணெயில் போட்டு எடுத்துருக்கேன். ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகணும்னு திருப்பிக்கலாங்க.
ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகணும். திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் ப்ரௌன் ஆகணும்னு எடுத்துடலாம். எண்ணெய் காயாமல் போட்டோம்னா நல்லா அது கட்லெட் வந்து பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சி விட்டு தான் போடணும்.
எதனா வேலையா இருக்கு என்கிட்ட சொல்ல. எல்லாமே தெருவில் விளையாட போறியா? தெருவில் விளையாட போறியா? இல்ல இல்ல எங்க கை பிடிச்சி இழுத்து போயிடலாம்.
இது ஒரு நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. ரெண்டு பக்கம் வெந்தாச்சு, எடுத்துடலாங்க.
வேலை ஒன்றும் செய்யல.
பட்டாணியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம பட்டாணியெல்லாம் கூட வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு முறை போட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது முறை இருக்கிறத போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்களாம் எல்லாம் லீவ் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, லீவில் இருக்காங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துங்க, பொடிசாக கட் பண்ணி. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்க்காம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு வெந்து விட்டு ப்ரௌன் ஆகணும்ட்டு எடுத்துடலாம்.
ஏன் வரல போ. நீ இப்போ வரலன்னா ரூம் கிட்ட போய் சாப்பாடு கொடுப்பேன். சொல்லிட்டு இப்ப நீ வரலன்னா நான் ரூம் கிட்ட போயிடுவேன். யோகே நான் போயிட்டு சொல்லு, வாய் திறந்து சொன்னாதான் தெரியும்.
அப்புறம் நல்லா வெந்தாச்சு, எடுத்துடலாங்க. வெஜ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.